திருக்குறள் அதிகாரம் 2 வான்சிறப்பு. குறள் வானின்றுலகம் வழங்கி வருதலால் தானமிழ்தம் என்றுணரற் பாற்று. குறள் விளக்கம்: உரிய காலத்தில் இடைவிடாது மழை பெய்வதால்தான் உலகம் நிலை பெற்று வருகிறது. அதனால் மழையே அமிழ்தம் எனலாம். குறள் வானின்றுலகம் வழங்கி வருதலால் தானமிழ்தம் என்றுணரற்பாற்று. குறள் துப்பார்க்குத் துப்பாய துப்பாக்கித் துப்பார்க்குத் துப்பாய தூஉம் மழை. குறள் விளக்கம்: உண்பவருக்குத் தக்க உணவுப் பொருள்களை விளைவித்துத் தருவதோடு பருகுவோருக்குத் தானும் ஒரு உணவாக இருப்பது மழையாகும். குறள் துப்பார்க்குத் துப்பாய துப்பாக்கித் துப்பார்க்குத் துப்பாய தூஉம் மழை. குறள் விண்ணின்று பொய்ப்பின் விரிநீர் வியனுலகத்து உள்நின் றுடற்றும் பசி. குறள் விளக்கம்: கடல் நீர் சூழ்ந்த உலகமாயினும் மழைநீர் பொய்த்துவிட்டால் பசியின் கொடுமை வாட்டி வதைக்கும். குறள் விண்ணின்று பொய்ப்பின் விரிநீர் வியனுலகத்து உள்நின் றுடற்றும் பசி. குறள் ஏரின் உழாஅர் உழவர் புயல் என்னும் வாரி வளங்குன்றிக் கால். குறள் விளக்கம்: மழை என்னும் வருவாய் வளம் குன்றிவிட்டால் உழவுத் தொழில் குன்றிவிடும். குறள் ஏரின் உழாஅர் உழவர் புயல் என்னும் வாரி வளங்குன்றிக் கால். குறள் கெடுப்பதுவும் கெட்டார்க்குச் சார்வாய் மற்றாங்கே எடுப்பதுவும் எல்லாம் மழை. குறள் விளக்கம்: பெய்யாமல் விடுத்து உயிர்களின் வாழ்வைக் கெடுக்கக் கூடியதும், பெய்வதன் காரணமாக உயிர்களின் நலிந்த வாழ்வுக்கு வளம் சேர்ப்பதுவும் மழையே ஆகும். குறள் கெடுப்பதுவும் கெட்டார்க்குச் சார்வாய் மற்றாங்கே எடுப்பதுவும் எல்லாம் மழை.
குறள்: விசும்பின் துளிவீழின் அல்லால்மற் றாங்கே பசும்புல் தலைகாண் பரிது. குறள் விளக்கம்: மேகத்திலிருந்து மழைத்துளி விழாது போனால் பசும்புல்லின் நுனியைக் கூட இங்கே காண்பது அரிதாகிவிடும். குறள்: விசும்பின் துளிவீழின் அல்லால் மற்றாங்கே பசும்புல் தலைகாண் பரிது. குறள்: நெடுங்கடலும் தன்னீர்மை குன்றும் தடிந்தொழிலி தான்நல்கா தாகிவிடின். குறள் விளக்கம்: ஆவியான கடல் நீர் மேகமாகி அந்தக் கடலில் மழையாகப் பெய்தால்தான் கடல் கூட வற்றாமல் இருக்கும். மனித சமுதாயத்திலிருந்து புகழுடன் உயர்ந்தவர்களும் அந்த சமுதாயத்திற்கே பயன்பட்டால்தான் அந்த சமுதாயம் வாழும். குறள்: நெடுங்கடலும் தன்னீர்மை குன்றும் தடிந்தொழிலி தான்நல்கா தாகிவிடின். குறள்: சிறப்பொடு பூசனை செல்லாது வானம் வரக்குமேல் வானோர்க்கும் ஈண்டு. குறள் விளக்கம்: மழை பொய்த்துப் போனால் தெய்வத்திற்கு தினமும் நடக்கும் பூசனையும் நடக்காது, ஆண்டுதோறும் கொண்டாடப்படும் திருவிழாவும் நடைபெறாது. குறள்: சிறப்பொடு பூசனை செல்லாது வானம் வரக்குமேல் வானோர்க்கும் ஈண்டு. குறள்: தானம் தவமிரண்டும் தங்கா வியனுலகம் வானம் வழங்கா தெனின். குறள் விளக்கம்: மழை பொய்த்துப் போனால் விரிந்த இவ்வுலகத்தில் பிறர்க்குத் தரும் தானம் இராது, தன்னை உயர்த்தும் தவமும் இராது. குறள்: தானம் தவமிரண்டும் தங்கா வியனுலகம் வானம் வழங்கா தெனின். குறள்: நீரின் றமையா துலகெனின் யார்யார்க்கும் வானின் றமையா தொழுக்கு. குறள் விளக்கம்: எப்படிப்பட்டவர்க்கும் நீர் இல்லாமல் உலக வாழ்க்கை நடைபெறாது என்றால் மழை இல்லையானால் ஒழுக்கமும் நிலைபெறாமல் போகும். குறள்: நீரின் றமையா துலகெனின் யார்யார்க்கும் வானின் றமையா தொழுக்கு.